என் அன்புக்குரியவர்களே, மீட்பரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய கால வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு புதிய கிருபையை தந்து நடத்துகிறார். சில வேளைகளில் வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாயிருக்கும். உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒரு நபருடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒரு காரியத்தை நிமித்தம் மனம் உடைந்து போய் இருப்பீர்கள். இது மாறுமா மாறாதா, இந்த சூழ்நிலை சந்தோஷத்திற்கு எதுவாய் முடியுமா முடியாதா என்றெல்லாம் குழம்பி போயிருப்பீர்கள். ஏன் உங்கள் வாழ்க்கையில் கூட பல வேளைகளில் இந்த அலைக்கழிப்புகள் எல்லாம் நீங்காதா என்று திகைத்து போயிருப்பீர்கள். வேதத்தில் ஒரு மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவனை பிசாசு பிடித்து அவன் வாழ்க்கையை அலைக்கழித்து கொண்டிருந்தது. வாழ்க்கையே அலைக்கழிப்பு. இன்றைக்கு அநேகருக்கு அப்படித்தான். நிரந்தரமான ஒரு இடம் இல்லை, நிரந்தரமான வேலை இல்லை, நிரந்தரமான ஒரு குடும்பம் இல்லை, வாழ்க்கையே அலைக்கழிப்பா இருக்கிறது. ஆனால் இந்த மனுஷன் ஆண்டவரை சந்திக்கிறான். அந்த சந்திப்பை குறித்து அற்புதமாக ஒரு வேத பகுதி சொல்லுகிறது. நான் அதை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் அந்த மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவனை பல அசுத்த ஆவிகள் பிடித்திருந்தன. லேகியோன் என்ற ஒரு வார்த்தையும் அங்கே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆயிரக்கணக்கான அசுத்த ஆவிகள் ஒரு மனுஷனை பிடித்திருந்தால் அவன் வாழ்க்கையில் என்ன நிம்மதி இருக்கும்? அவன் தூங்கி இருப்பானா, சாப்பிட்டு இருப்பானா, நிம்மதியா இருந்திருப்பானா? அவன் வாழ்க்கையே அலைக்கழிப்பு. ஆனால் ஒரு நாள் அவன் இயேசுவை சந்திக்கிறான். ஆண்டவர் அவனை விடுதலை செய்யும் பொழுது அவனுக்குள்ளிருந்த அத்தனை அசுத்த ஆவிகளும் பன்றிகளுக்குள் போய் அவைகள் கடலில் மாண்டனவா. இன்றைக்கும் கூட உங்கள் குடும்பத்தில் பிசாசின் அலைக்கழிப்புகள் இருக்கிறது, பிசாசின் போராட்டங்கள் இருக்கிறது. இந்த பிசாசுகளின் நோக்கம் என்ன தெரியுமா? உங்கள் வாழ்க்கையை அழிக்க வேண்டும், உங்கள் சமாதானத்தை அழிக்க வேண்டும், உங்கள் சுகத்தை அழிக்க வேண்டும். இன்றைக்கு கூட என் வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு அலைக்கழிப்பில் தான் இருக்கிறீர்கள். ஆனால் இந்த மனுஷனுக்கு கர்த்தர் செய்த நன்மை என்ன தெரியுமா? ஒரு வார்த்தை தான். அந்த பிசாசை ஆண்டவர் அதட்டினார். அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். மார்க் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இயேசு அவைகளுக்கு உத்தரவு கொடுத்த உடனே அசுத்த ஆவிகள் புறப்பட்டு பன்றிகளுக்குள் போயின. உடனே ஏறக்குறைய இரண்டாயிரம் பன்றிகள் உள்ள அந்த கூட்டம் உயர்ந்த மேட்டிலிருந்து ஓடி கடலிலே பாய்ந்து கடலில் அமிழ்ந்து மாண்டது. இந்த அசுத்த ஆவி ரெண்டாயிரம் பன்றிகளுக்குள் கடந்து சென்றது என்று வாசிக்கிறோம். இன்னைக்கு நான் ஏன் இந்த வசனத்தை வாசிக்கிறேன் தெரியுமா? ஒருவேளை உங்கள் குடும்பங்களில் ரெண்டாயிரம் அசுத்த ஆவிகள் போராடாமல் இருக்கலாம். ரெண்டு அசுத்த ஆவிகளின் கிரியைகளால் நீங்கள் வாதிக்கப்பட்டு மனம் உடைந்து போயிருக்கலாம். ஆண்டவர் உத்தரவு கொடுத்தால் அவைகளெல்லாம் புறப்பட்டு போகும். இன்றைக்கு இந்த ஆண்டவரை நோக்கி ஜெபித்து என் குடும்பத்தில் இருக்கிற அசுத்த ஆவிகளின் கிரியைகள் விலக வேண்டும் என்று நீங்கள் கேட்டால் ஆண்டவர் உத்தரவு கொடுப்பார். அந்த பிசாசின் கிரியைகள் எல்லாம் உங்கள் வீட்டை விட்டு அழிந்து போகும். அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு பதில் தான் என் உள்ளத்தை மிகவும் கவர்ந்தது. வசனம் பத்தொன்பது, இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளையெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். ஆண்டவர் இந்த மனுஷனுக்கு இந்த விடுதலை எது நிமித்தம் கொடுத்தார் தெரியுமா? கர்த்தர் அவனுக்கு இரங்கி, ஆண்டவர் அவனுக்கு இரங்கி அவனுக்கு அந்த விடுதலையை கொடுத்தார். செய்துவிட்டு கர்த்தர் சொல்லுகிறார், நீ போ உன் வீட்டிற்கு, உனக்கு ஆண்டவர் செய்தவைகளை எல்லாம் உன் இனத்தாரிடத்தில் அறிவி. ஏன் சொன்னார் தெரியுமா? இத்தனை ஆண்டுகள் பிசாசு உன்னை வனாந்திரத்திலும் கல்லறை இருக்கிற தோட்டத்திலும் உன்னை அலைக்கழித்து உன் வீட்டில் இருக்கிற சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் உன் வாழ்வில் சீரழிவை கொண்டு வந்தது. இப்பொழுது நான் உன்னை விடுதலை செய்து விட்டேன், உன் வீட்டிற்கு போ. ஒருவேளை அவன் குடும்பஸ்தனோ அல்லது ஒரு தகப்பன் தாய்க்கு மகனோ நமக்கு தெரியவில்லை. உன் வீட்டிற்கு போய் உன் வீட்டாரோடு சந்தோஷமாயிரு என்று சொன்னார். ஆண்டவர் உங்கள் குடும்பத்திலே விடுதலை தரும் பொழுது முதலில் என்ன நன்மையை தருவார் தெரியுமா? நீங்களும் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாய் இருக்கும்படியான நாட்களை தருவார். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, பிசாசினால் அலைக்கழிக்கப்பட்ட உங்கள் குடும்பமே சின்ன பின்னமாகி சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் வாழுகிறீர்களா? ஆண்டவர் இறங்கி இன்றைக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஒரு விடுதலை தரப்போகிறார். ஆண்டவர் இறங்கி இந்த விடுதலை தரும் பொழுது நீங்கள் உங்கள் குடும்பத்தாரோடு மகிழ்ச்சியாயும் சமாதானமாய் இருக்கும்படி கர்த்தர் அனுக்கிரகம் செய்வார். ஆண்டவர் உங்களுக்கு செய்கிற நன்மைகளை நீங்கள் உங்கள் உறவினருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும். இன்றைக்கு உங்கள் குடும்ப விடுதலைக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, அசுத்த ஆவி பிடித்திருந்த மனிதனுக்கு நீர் இறங்கி அவனை விடுதலை செஞ்சீங்க. அந்த மகன் என்ன செய்திருந்தாலும் அவனுக்கு விடுதலை வந்திருக்காதுப்பா. உங்க இரக்கம் அந்த மகனுக்கு விடுதலை கொடுத்தது. இன்றைக்கும் உம்முடைய அடியாள் ஜெபிக்கிறேன். உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில என்னென்ன அசுத்த ஆவிகளின் அலைக்கழிப்போ எனக்கு தெரியாதப்பா. ஆனால் என் ஆண்டவர் அவர்களுக்கு இரக்கம் செய்வீராக. இன்றைக்கு என்னோடு ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரக்கத்தினாலும் அவர் சிலுவையில சிந்தின இரத்தத்தினாலும் விடுதலை வரட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எந்தெந்த அசுத்த ஆவிகளின் கிரியைகள் குடும்பத்துக்குள் சமாதான குலைச்சலை ஆண்டவரே கொண்டு வருகிறதோ அவைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. உம்முடைய ஜனங்களும் அடியாளும் ஒரு மனப்பட்டு ஜெபிக்கிற இந்த வேளையில ஒவ்வொரு குடும்பத்துக்கும் விடுதலை வரட்டும் ஆண்டவரே. எந்த மனிதனை அசுத்த ஆவி பிடித்திருக்கிறதோ, எந்த ஸ்திரீயை அசுத்த ஆவி பிடித்திருக்கிறதோ, எந்த வாலிபனை வாலிப மகளை அசுத்த ஆவி பிடித்து அலைக்கழிக்கிறதோ எல்லா கிரியைகளும் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு விடுதலை வரட்டும்பா.
அவர்கள் குடும்பத்தாரோடு மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் நாட்களை கழிக்க ஆண்டவர் இரக்கம் செய்யும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தர் இன்றைக்கு விடுதலை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அசுத்த ஆவிகளின் கிரியைகளிலிருந்து இன்றைக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்திருக்கிறார். குடும்பத்தாரோடு நீங்கள் மகிழ்ச்சியாய் நாட்களை செலவழிக்கப் போகிறீர்கள். உறவினர்களுக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை மறவாமல் சாட்சியாய் அறிவிங்கள். இந்த நாள் ஒரு விடுதலையின் நாள். God bless you.